Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா காராமணி சுரக்காய் காரக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இது வந்து காராமணின்னு சொல்லலாம், தட்டைப்பயிறுன்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நான் வந்து நூறு கிராம் அளவுக்கு காராமணி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். நைட்டே பார்த்திங்கன்னா ஊற வச்சுட்டேன். இப்போ இதை வந்து குக்கரில் சேர்த்தி ரெண்டு விசில் விட்டால் போதும், சூப்பராக நல்லா வெந்து வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் சேர்த்திட்டு அது மூழ்கிற அளவுக்கு, காராமணி மூழ்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்திடலாம். தண்ணி சேர்த்திட்டு நம்ம வந்து ரெண்டு விசில் விட்டு எடுத்தோம்னா சூப்பராக பூ போல் வெந்து வந்துடும். இது கூட நம்ம வந்து சுரக்காய் சேர்த்தி தான் சமைக்க போகிறோம். பாருங்கள், ரெண்டு விசில் தான் விட்டு சூப்பராக வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ இதுக்கு வந்து குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான மசாலா வந்து வறுத்து எடுத்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி, ஆறு ஏழு வரமிளகாய், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்திட்டு லைட்டாக வந்து வறுத்து எடுத்துடலாம். வறுத்து வறுத்துட்டு இதை வந்து தனியாக மிக்சி ஜாரில் நைஸாக வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். வாசனைக்காக கருவேப்பிலையும் சேர்த்தி இது நல்லா பொன்னிறமாக வறுத்தரலாம். கருகிடக்கூடாது, கருகிடுச்சுன்னா ப கசப்பு தன்மை வந்துடும். லைட்டாக வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதே பார்த்திங்கன்னா இதே வாணலில் நான் வந்து நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, இது கூடவே ஒரு பெரிய வெங்காயமும் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். வதங்கினதும் இது கூடவே ஒரு நாலு தக்காளி, மீடியம் சைஸில் நாலு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திடலாம். தக்காளி சேர்த்திட்டு தக்காளி நல்லா வந்து தக்காளி வெங்காயம் இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். தக்காளி வெங்காயம் வதங்குற அளவுக்கு தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா வதக்கிடலாம். இது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு மூடி தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திடலாம். தேங்காயும் சேர்த்தி இது கூட வதக்கும் போது இன்னும் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இப்போது தேங்காய் வெங்காயம் எல்லாமே நம்ம சேர்த்தி வதக்கி ஆற வச்சுட்டு இதை தனியாக வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துடலாம். இது நல்லா வதங்கணும். இதுக்கு பார்த்திங்கன்னா புளி வந்து நான் ஏற்கனவே ஊற வச்சு வச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா புளி வந்து நான் ரசத்துக்கும் சேர்த்தி ஊற வச்சதுனால கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து வெங்காயம் தேங்காய் இதெல்லாம் வந்து தனியாக அரைச்சிட்டேன். மசாலா வந்து தனியாக அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து காய் வந்து பார்த்திங்கன்னா சுரக்காய் சேர்த்தி செய்ய போகுது. சுரக்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து எப்படி தாளிக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாணல் வந்து காஞ்சிருச்சு. இதுக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தியாச்சு. எண்ணெய் சேர்த்திட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் ரெண்டையும் சேர்த்தி தாளிச்சிடலாம். தாளிச்சிட்டு இது கூட கருவேப்பிலை நல்லா தாராளமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்திக்கோங்க. பெருங்காயத்தூள் வந்து கண்டிப்பாக சேர்த்துங்க. பாருங்கள், பெருங்காயத்தூள் நல்லா ஒரு ஸ்பூன் தாராளமாக சேர்த்தியாச்சு. இப்போ இதை நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க சுரக்காயை சேர்த்திடலாம். சுரக்காய் சேர்த்திட்டு சுரக்காயில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மஞ்சத்தூள் தேவையான அளவு உப்பு சேர்த்தி நல்லா வந்து வதக்கலாம்.
சுரக்காயில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விடும். அதனால் நல்லா வதக்கி விடலாம். மஞ்சத்தூள் உப்பு சேர்த்தி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பார்த்திங்கன்னா வதக்குனிங்கன்னா சுரக்காய் வந்து தண்ணி வரும். அந்த தண்ணி கொஞ்சம் சுண்டணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சுரக்காய் நல்லா ஓரளவுக்கு வேகட்டும். இல்லை சுரக்காயில் தண்ணி சுண்டாமலே நம்ம செஞ்சோம்னா கொஞ்சம் குழம்பு தண்ணி மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு சுரக்காய் வந்து நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலா தனியாக அரைச்சோம் இல்லையா, அதை சேர்த்திட்டு மசாலா மிக்சி வந்து மிக்சி ஜாரை வந்து அலசிட்டு அதிலே ஊற்றிடணும். ஓரளவுக்கு மசாலா வாசம் போகிற வரைக்கும் வேக வைக்கணும். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா வந்து வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இதுக்கு பார்த்திங்கன்னா காய் வேகிறதுக்கு நம்ம வந்து தட்டைப்பயிர் வந்து வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதனோட தண்ணி அதை வந்து இதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு காயெல்லாம் சேர்ந்து வெந்து வரட்டும். ஓரளவுக்கு காய் வந்து முக்கால் பதம் வெந்ததும் நம்ம வந்து புளி வந்து கரைச்சி வச்சுருந்தோம். அந்த புளி தண்ணியும் இதில் சேர்த்திடலாம். இப்போ நல்லா இது வந்து வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து நான் எண்ணெய் பிரிஞ்சு வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து புளிக்கரைசல் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு நம்ம தேங்காய் தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்தி இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து உப்பு காரம் சேர்த்தி பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு. இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க தேங்காய் தக்காளியெல்லாம் சேர்த்திட்டு தேவையான அளவு தண்ணி வச்சுட்டு ஒரு கொதி வந்ததும் இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த தட்டைப்பயிரை வந்து இதில் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டோம்னா சூப்பராக வந்து காராமணி க சுரக்காய் குழம்பு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து கத்திரிக்காய் சேர்த்தும் சமைக்கலாம். அதுவும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் வந்து நீங்கள் வீட்டில் வந்து தட்டைப்பயிர் சுரக்காய் போட்டு குழம்பு வச்சு பாருங்கள். தட்டைப்பயிர் சுரக்காய், அதாவது தட்டைப்பயிர் காராமணி ரெண்டுமே ஒன்று தான். ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான ஒரு குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் கட்டாயம் சமைச்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சுரக்காய் சாப்பிடாதவங்க கண்டிப்பாக இதை மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக குழம்பு ரெடி ஆகிருக்குன்னு. Thank you.